1978 பிறந்தவங்களுக்கு 1வது மாதத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் பிறந்தவங்களுக்கான ஒரு இப்போதைக்கு குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து நமக்கு மேச ராசியும் ரிஷப ராசியும் கொஞ்சம் சுமாராக பார்த்தோம். இப்போ வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசியாக நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருப்போம். இப்போதைக்கு எப்படி இருக்குதுன்னாக்கா, எழுத்து, ஒப்பந்தம், தகவல் தொடர்பு, அதாவது ஒரு கொரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிரிண்டிங்கில் இருக்கிறவங்க, ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை வரும். முதல்ல குரு மாறுறாருல, இப்போ தன்னம்பிக்கை வரும். நல்லா ஒரு தொழில் பண்ணலாங்கிற எண்ணங்கள் வரும். ஒரு ஐடியா இருக்கும். நல்ல நண்பர்கள்லாம் கிடப்பாங்க. ஒரு முதலீடு ஏதாவது ஒரு மூலியமாக வர்றதுக்கு மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையும். சில நேரங்களில் ஏதாவது ஃபைனான்சிங்கோ ஒரு ஏதோ ஒரு விஷயங்களில் ஒரு பணம் கிடச்சி ஒரு வேலையை பண்ணுவோங்கிற பிளானில் மாறுவீங்க. கொஞ்சம் தைரியமாக இருக்கிற சுச்சுவேஷன்லாம் இயக்கும். ஒரு உடலில் ஒரு மெலிதல், இந்த மாதிரி உடல் மெலிஞ்சி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் சில பேருக்கு இருக்கும். சில பேர் அந்த இடத்துல குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலேயே ஃபாரின் சம்மந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட தொழில், ஃபாரின் ரீதியாக உள்ள வருமானம், இல்லை சொந்தக்காரங்க ஏதாவது ஃபாரினில் இருக்கிற காசு இந்த மாதிரி வர்றது, இல்லை பிள்ளைகள் ஃபாரினில் இருக்கிற காசு கைக்கு வந்து சேர்றது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த இயக்குவார். சகோதர ரீதியாக ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது கொஞ்சம் உங்களுக்கு குறையும். பெரிய பிரச்சனையாக இருக்கிறது கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கை கால்களில் வலி இருக்கிறது கொஞ்சம் குறையும். தோள்பட்டையில் வலி இருந்தால் கம்மியாக இருக்கும். கழுத்து எலும்புகள் இந்த ரேஞ்சில் வந்து யாருக்காவது பிரச்சனைகள்லாம் உடம்புல இருக்கும்போது, நரம்பு மண்டலங்கள்லாம் உடம்புல பிரச்சனைகள் இருக்கும்போது அதை குறைச்சி சரி பண்ணி கொடுப்பாரு. உடம்புல இருக்க ரத்த நாளங்கள்லாம் நல்லாயிருக்கும். அதாவது மாமனார் வீட்டில் ஏதாவது பிரச்சனை, பக்கத்து வீட்டில் ஏதாவது பிரச்சனை இது மாதிரி இருந்தால் எல்லாமே சரியாகிடும். ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். இப்போ நல்ல நேரம் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்குது. சகோதரருடைய சகோதரர்கள்லாம் உங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் அந்த இடத்துல இயக்குவார். அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்லா யோசித்து செயல்படுவீங்க. குறுகிய பயணம் அடிக்கடி இருக்கும். சாலையில் வந்து நீங்கள் போயிட்டு வர்றது மட்டும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா வண்டி வாகனங்களுக்கு அடிக்கடி செலவு வைக்குன்னு இருக்குது. சைக்கிளு சின்ன சின்ன பொருள்லாம் இருந்தால் சீர் பண்ணி வச்சிங்க. ஏன்னா அது சீக்கிரமாக வந்து கெட்டு போய் பிரச்சனைகளை கொடுக்கும். கணிதம் சம்மந்தப்பட்ட வேலையில் அது மாதிரிலாம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக தான் பண்ணணும் ஒவ்வொரு வேலையையும். அடுத்தவங்கள்ட்ட ஒரு தூது சொல்கிறது, ஒரு இடத்துல வேலையை ஒரு விஷயங்களை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட பேசுகிறது, இதெல்லாம் பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் உள்ளாகவும் பேசாதீங்க. மனம் சார்பு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்ல தொழிலில் இருப்பாங்க. டாக்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக நிறையா வேலை வரும். அதே சமயத்தில் அவங்கள குணப்படுத்தி அதை சந்தோஷப்படுற சுச்சுவேஷன் அவங்களுக்கு இயக்கும். மற்றபடி எழுத்து, ஒப்பந்தம், இந்த மாதிரி ஒரு அடுத்தவங்கள்ட்ட வந்து ஜாமீன் போடுறது அந்த விஷயங்கள் மட்டும் இப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி தகவல் தொடர்புலாம் நல்லாயிருக்கு. பரிமாற்றம்லாம் ஓரளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஞாபக சக்தியெல்லாம் நல்லா இருக்கும். செக் லீஃபு இந்த மாதிரி விஷயங்கள்ல அடுத்தவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு ஏதாவது பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு 4-5 மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் சரியில்லை. அதன் பிறகு ரொம்ப சூப்பராக இருக்குது.
மற்றபடி சான்றிதழ்கள் யாருக்காவது வாங்கணும், வீட்டில் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இந்த பிள்ளைக்கு அந்த சான்றிதழ் வாங்கணும், இந்த சான்றிதழ் வாங்கணும், இதெல்லாம் வந்து சூப்பராக நடக்குங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து ஐடியா பண்ணி செய்யுங்க. ஏன்னா இந்த ஸ்கூல் டைமில் இந்த நேரத்தில் எல்லாமே நல்லாயிருக்கும். வீட்டில் ஏதாவது அடையாள சின்னங்கள்லாம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி வைங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வேலையை தரும். பத்திரிகைகள்லாம் நல்லா படிங்க. விளம்பரங்கள்லாம் ஏதாவது செய்யணும்னா செய்யுங்க. இந்த நேரத்தில் நல்லா விளம்பரமாகி நல்லா இருக்கும். கையெழுத்தே நல்லாயிருக்கும். நூலகங்களுக்கெல்லாம் எதுவும் போகிறதா வாய்ப்புகள்லாம் இருக்கிறவங்க நூலகங்களுக்கெல்லாம் போங்க. அச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த குத்தகைதாரர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்கள, அக்ரிமெண்ட்டு இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இந்த செவ்வாய் ரீதியாக, அதாவது இந்த செவ்வாய் வந்து ஒரு பகை உணர்வை தர்ற ஒரு சுச்சுவேஷனு. ஆனால் அதே சமயத்தில் அந்த இடபலங்கள்லாம் உங்களுக்கு நல்லதை பண்ணுற விஷயங்கள்ல இருப்பார். உங்களை பற்றியான வதந்திகள் கொஞ்சம் நிறையா வரும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு விஷயத்துலேருந்து இன்னொரு விஷயம் மாறி போகிற விஷயங்கள் கொஞ்சம் செயல்படுவார். அதெல்லாம் நன்மைக்காகவே நினச்சிக்கங்க. போக்குவரத்தெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு இடமாற்றம், சிலருக்கு மட்டும் இடமாற்றம் நடக்குங்க. அடுத்தவங்கள்ட்ட சில விஷயங்களை சொல்கிறத மட்டும் சொல்லாதீங்க. நல்ல தன்னம்பிக்கையெல்லாம் இருக்கும், விடாமுயற்சி நல்லாயிருக்கும், மனோபலம் நல்லாயிருக்கும், செல்ஃபோனெல்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். சிலருக்கு மட்டும் செல்ஃபோனு அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் செல்ஃபோனு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க டிவி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க. பீரோல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொருள்கள்லாம் கொஞ்சம் நல்லா அடுக்கி வச்சு நல்லா வச்சுருப்பீங்க, நல்லாயிருக்கும். டிவி, ஆம்பிளிஃபயர் இதெல்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதை அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வச்சுங்க. நல்ல ஒரு பொற்காலமாக இது அமைய போகுது உங்களுக்கு. 1978 இது ஜனவரி மாதத்தில் உள்ளவங்களுக்கு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே இது வந்து பொருத்தமாக அமையும். நல்லா ஒரு உங்களுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த செய்திகள். நம்ம அடுத்து வந்து கடக ராசிக்கு நம்ம இந்த 78 பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உள்ளவங்களுக்குலாம் பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். மற்றபடி உங்களுக்கு வந்து நல்ல அற்புதமான காலகட்டம். இந்த ஒரு வருடம் முன்னேற்றத்திற்கான காலகட்டங்கள்லாம் வருது. நிறையா முதலீடெல்லாம் போடுற காலகட்டங்கள்லாம் வருது. நல்ல நேரம் அது. நல்லா அருமையாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக வாழ போகிறீங்க. நன்றி, வணக்கம்.